வணக்கம் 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 நண்பர்களே. நான் நான் பானிபூரி வீடியோவில் வரலனால என் வீடியோஸ் பார்க்காதீங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நான் எதுக்கு வரலன்னு ரீசனா fever, three days three days fever. நம்ம போன வீடியோ ரம்ஜானுக்கு ஒரு மட்டன் பிரியாணி செஞ்சோம். அது ரொம்ப அதிகமான பொருள் வச்சு செஞ்சோம். இப்போ நம்ம செய்யறது வந்து சிக்கன் பிரியாணி. அது ரொம்ப கம்மியான பொருள் வச்சு ரொம்ப கம்மியான பொருள் வச்சு செய்ய போகிறோம். அதுக்கு அந்த பிரியாணி பேர் என்னன்னா non spicy white chicken biryani செய்ய போகிறோம். அதுக்கான பொருளாக பார்க்காம வாங்க வீட்டுக்குள்ள போகலாம். நம்ம கம்மியான பொருளை வச்சு இப்போ நம்ம ஹெல்த்தியாக டேஸ்டியாக ஒயிட் சிக்கன் பிரியாணிக்கான பொருளாக பார்க்கலாமா? நெய் உப்பு தேவையான அளவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன், பாஸ்ம துளசி அரிசி
முக்கால் கிலோ,
துளசி அரிசி முக்கால் கிலோ, கொத்தமல்லி புதினா ஒரு கைப்பிடி அளவு, நாலு பச்சை மிளகாய், பட்டை கிராம்பு ஏலக்காய் நாலு நாலு, ஒன்றரை நானூறு கிராம் சிக்கன், நாலு வெங்காயம், ஒரு தக்காளி.
நானூறு கிராம்
இதை வச்சு நம்ம பார்க்கலாமா? வாங்க போடலாம். இது எப்படி நம்ம சூப்பரான பிரியாணி ஆக்குறேன்னு வாங்க பார்க்கலாம்.
Hi friends, welcome to spicy cooking channel. இன்றைக்கி நம்ம ஒயிட் பிரியாணி தான் செய்ய போகிறோம். கப்சா மந்தின்னு சொல்லுவாங்க. அதை பேஸ் பண்ணி தான் இந்த டேஸ்ட்டு இருக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் வந்து துளசி அரிசி டுவெண்ட்டி ஃபோர் எடுத்திருக்கேன். இதுதான் பிரியாணி அரிசி. டுவெண்ட்டி ஃபோர்னு கேட்டால் தருவாங்க. பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துட்டிங்க. இப்போ எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் நூறு கிராம் நூறு எம்எல் நெய், நூற்றம்பது எம்எல் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றுனதுக்கப்புறம் அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஹோல் கரம் மசாலா, பட்டை கிராம்பு ஏலக்காயெல்லாம் தலா நாலு நாலு போட்டிருக்கேன். முந்திரி திராட்சை நான் சேர்த்துருக்கேங்கிறது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணுங்கிறவங்க சேர்த்துக்கங்க, இல்லைன்னா தேவையில்லை. அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைசஸாக நறுக்கி உள்ளே சேர்த்துருக்கேன். வெங்காயம் கண்ணாடி பதம் வரணும். அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸாக நம்ம சேர்க்கணும். வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் இதுக்கு நம்ம வந்து இதில் வந்து பிரியாணி மசாலாவோ இல்லை மிளகாத்தூளோ எதுவுமே நம்ம ஆட் பண்ண போகிறது கிடையாது. நாலே நாலு பச்சை மிளகாய் மட்டும்தான் நம்ம இதில் சேர்க்குறோம். பச்சை மிளகாய் மட்டும்தான் இதில் வந்து காரம், மற்றபடி வந்து எந்த காரமுமே இருக்காது.
நம்ம ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு
ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு ஒரே ஒரு தக்காளி மட்டும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி மட்டும்தான் இதில் நம்ம சேர்க்குறோம். தக்காளி சேர்க்கணுங்கிறத கட்டாயம் கிடையாது, சேர்த்தா நல்லாயிருக்கும்.
நல்லா கிண்டி விடணும்.
அந்த டேஸ்ட் லைட்டாக புளிப்பு சுவையாக இருக்கும். அதனால தான் நான் வந்து ஒரே ஒரு தக்காளி சேர்க்குறேன். ஒரு கைப்பிடி அளவு புதினா கொத்தமல்லி இருக்கு இல்லையா, அதையும் நம்ம உள்ளே சேர்க்கணும்.
தக்காளி சேர்த்துக்கலாம்.
தக்காளி எல்லாம் நல்லா வதங்கட்டும்.
தக்காளி
இது வதங்குறதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கனால கீழே அப்படியே லைட்டாக அடி பிடிக்கும். அப்போ நம்ம சோறு வந்து சீக்கிரமாக வந்து கீழே அடி பிடிச்சிரும். அதுக்காக தான் தண்ணி கொஞ்சம் ஊற்றணும்.
அடுத்த இது கொத்தமல்லி புதினா போட்டுக்கலாம்.
அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் அந்த தண்ணியில் வெந்துடும். அப்போ உங்களுக்கு வந்து கீழே அடி பிடிக்காது.
ஆமாம், மலைச்சார
புதினா கொத்தமல்லி வந்து ஒரு கைப்பிடி அளவு தான் போடணும், ரொம்ப போடக்கூடாது, அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்காது. இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து சிக்கன் வந்து ஒரு நானூறு கிராம் சிக்கன் எடுத்துருக்கோம். அதை வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கோம். நானூறு கிராம் தான் எடுத்துருக்கேன். நானூறு கிராம் முக்கால் கிலோ அரிசிக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்பவும் கறி போடக்கூடாது. இப்போ அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டதுக்கப்புறம் நம்ம வந்து கறியை க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த கப்சா மந்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? கல்ஃப் கண்ட்ரிலலாம் இந்த சாப்பாடு தான் ரொம்ப ஃபேமஸான சாப்பாடு. அதை பேஸ் பண்ணி தான் இந்த சாப்பாடு இருக்கும். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். யார் வேணாலும் சாப்பிட்லாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். வயிற்றுக்கு எதுவுமே பண்ணாது. ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து சிக்கனை உள்ளே சேர்த்துட்டோம். உள்ளே சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விடுவோம். சிக்கன் நல்லா கலர் மாறணும். அதுக்கப்புறம் தான் அளவு தண்ணி ஊற்றணும். இந்த கிளாஸால் நான் ஒன்றரை எடுத்துருக்கிறனால மூன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்ற போகிறேன். அரிசி புது அரிசிங்கிறனால நான் கணக்கு பண்ணி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எடுத்துருக்கிற அளவோட ஒரு படி அரிசினா ரெண்டு ட ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. அந்த மாதிரி கணக்கு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் கறி வேகிறதுக்கு மட்டும் நான் ஒரு ட படி வந்து தண்ணி அளந்து ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க ஒரு ட்ரிப்பு. இதுக்கப்புறம் இது வந்து dry lemon super market department ஸ்டோர்லலாம் கிடைக்கும். இது வந்து அந்த ஃப்ளேவருக்காக தான் இந்த லெமன் ஆட் பண்ணுறது. ஆட் பண்ணுங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த கப்ஸா ஃபீல் கிடைக்கும். அதுக்காக தான் நான் ட்ரை லெமன் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், கறி வந்து ஒரு முக்கால் வேக்காடு வெந்து வெந்துருச்சு. ஃபுல்லாக குக் ஆனால் கறி உடஞ்சிரும். அதுக்காக தான் வந்து ஒரு முக்கால் வேக்காடு வெந்துருச்சுன்னா அரிசி சேர்க்கையில் பாதி இன்னும் பாதி குக் ஆயிரும். இப்போ நம்ம வந்து அளவு தண்ணி மூன்றரை படி சொன்னேன் இல்லையா, அது மாதிரி மூன்றரை படி நான் எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வந்ததுக்கப்புறம் தான் இப்போ நான் அரிசி சேர்க்குறேன். அரிசி வந்து எப்போவுமே வந்து நம்ம அடுப்பில் பாத்திரத்தை ஏற்றின உடனே தான் அரிசி ஊற போடணும். அதுக்கு முன்னாடி ஊற போட்டிங்கன்னா தண்ணி இழுக்கும், அப்படி இல்லைன்னா குழஞ்சி போயிடும். அதனால் வந்து எப்போ நம்ம பிரியாணி பண்ண ஸ்டார்ட் பண்ணுறோமோ அப்போ அரிசியை ஊற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரிசியை உள்ளே சேர்த்து நல்லா கிளறி விடலாம். லைட்டாக பிரியாணி வந்து உடையாத அளவுக்கு கிளறி விடணும். அரிசி உடையக்கூடாது, அந்த அளவுக்கு மெதுவாக கிளறி விடணும். அந்த அரிசியும் தண்ணியும் லெவலாக வரணும். ஈக்குவலாக வந்ததுக்கப்புறம் தான் நம்ம தம் போடணும். எனக்கு வந்து கொஞ்சம் தண்ணி இழுத்ததுனால நான் மூன்றரை ஊற்றிருந்தேன் இல்லையா, தண்ணி பத்தலைங்கிறனால இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ரா நான் சுடுதண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி நல்லா பிரியாணி நான் தம் போட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு உதிரியாக இருக்குது அப்படின்னு. வாசனையும் செம்ம அலாதியாக இருந்துச்சு. தம்மை ஓப்பன் பண்ணையில் ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் நெய்யை ஊற்றி கிளறி விட்டு சர்வ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாவது குறைகள் இருந்துச்சுன்னா மறக்காமல் சொல்லுங்கள். நான் என்னோடய வீடியோவை இன்னும் நான் தெளிவுபடுத்திக்கிறேன். என்னோடய சேனலை போய் எல்லோரும் விசிட் பண்ணுங்கள். நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச வீடியோஸ் தான் நான் போட்டிருக்கேன். குக்கிங்கில் எனக்கு இன்ட்ரெஸ்ட், அதனால் அது சம்மந்தப்பட்டமான வீடியோக்கள் தான் நான் போட்டிருக்கேன். என் பையனை வச்சு தான் நான் எடுத்து வீடியோ போடுறேன், பாருங்கள். இப்போ பிரியாணி நம்ம ரெடி ஆயிடுச்சு. Non spicy white biryani ready ஆயிடுச்சு. பார்க்கலாம் வாங்க.
சோறு கொஞ்சம்.
சோறு கொஞ்சம், சிக்கன் கொஞ்சம், வெங்காய பச்சடி அப்படியே பூ போல எடுத்து வச்சு, மாங்காய் அப்படி கிள்ளி எடுத்து வச்சு, இந்த கத்திரிக்காய் இந்த கத்திரிக்காவை எடுத்து வச்சு இப்படி ஒரு பரட்டி பரட்டி அடுப்புலாம் இருக்கும் ஃப்ரெண்ட். ரொம்ப காரம் இல்லாம ரொம்ப கம்மியான காரம் வச்சு சாப்பாடு அருமையா இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்க. நான் உங்க சயான். மீண்டும் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். வட்டம்.